அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி ஸ்ரீ காளஹஸ்தி பிரம்மோற்சவம் முதல் குமரி சிவாலய ஓட்டம் வரைக்கும் இன்னைக்கு ஒரு சிறப்பு தொகுப்பாக நாம் பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் சிவன் கோவில் வழிபாட்டினை நாம் எங்கே தொடங்கி எங்கே முடிக்கணும் அப்படிங்கிறத பற்றின தகவலையும் இணைந்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே புகாததுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுவதும் இந்துக்கள் கொண்டாடப்படக்கூடிய முக்கியமான பண்டிகைகளில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொன்னால் சிவராத்திரி அப்படின்னு சொல்லலாம். அதிலும் மகா சிவராத்திரி ரொம்பவே சிறப்புக்குரியதுங்க. இந்த மகா சிவராத்திரி இந்துக்களால் கொண்டாடப்படக்கூடிய சிவபெருமானுக்குரிய ஒரு முக்கிய விரதமாகும். மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி மிகவும் விசேஷமானது. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான மகா சிவராத்திரி வரக்கூடிய 15ஆம் தேதி அனுஷ்டிக்கப்படுது. இந்த நாளில் பக்தர்கள் இரவு முழுவதும் தூங்காமல் சிவபெருமானை நினைத்து வழிபட்டு விரதத்தை இருப்பாங்க. அன்றைய தினம் சிவன் கோவில்களில் இரவு முழுவதும் பூஜைகளும் அபிஷேகங்களும் நடைபெறும். அந்த வகையில் 3 கோவில்கள் மகா சிவராத்திரி அன்று நடைபெற இருக்கக்கூடிய சிறப்பு வழிபாடுகளை பற்றி பார்க்கலாம். அதாவது முதல் கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ காளஹஸ்திங்க. ஸ்ரீ காளஹஸ்தி வாயு சேஷ்தரம் அப்படின்னு போற்றப்படுதுங்க. இது பார்த்தீங்கன்னா பஞ்சபூத ஸ்தலங்களில் காட்சியின் அங்கமாக விளங்குகிறது. இந்த கோவிலில் வாயுலிங்கம் சுயம்பு, அதாவது சுயமாக வெளிப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்பப்படுது. ஸ்ரீ காளஹஸ்தி சிவன் கோவிலில் இந்த ஆண்டுக்கான வருடாந்திர மகா சிவராத்திரி பிரம்மோற்சவ விழா 10ஆம் தேதி தொடங்கி 22ஆம் தேதி வரைக்கும் 13 நாட்கள் நடைபெற இருக்கிறதுங்க. நாளை கண்ணப்பர் கோவில் வளாகத்தில் கொடியேற்றமும், 11ஆம் தேதி காளஹஸ்தி கோவில் வளாகத்தில் இருக்கக்கூடிய தங்க கொடிமரத்தில் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் கொடியேற்றத்துடன் மகா சிவராத்திரி விழா தொடங்குகிறது. 15ஆம் தேதி மகா சிவராத்திரி அன்று இரவு முதல் மறுநாள் 16ஆம் தேதி காலை வரைக்கும் இரவு 9 மணி முதல் அதிகாலை 4 மணி வரைக்கும் முக்கிய சடங்குகள், பூஜைகள், அபிஷேகங்களும் நடைபெற இருக்கிறதுங்க. அதே மாதிரி இன்று இரவு முழுவதும் பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய முக்கிய சடங்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா மகா ருத்ராபிஷேகம் பல சுற்றுக்கள் நடக்கும். 108 அப்படி இல்லைன்னா 1008 இலைகளை கொண்ட பில்வ அர்ச்சனை, தொடர்ந்து ஓம் நமச்சிவாயா கோஷம், பஜனைகள் மற்றும் சிவ சரஸ்கர நாம பிரயாணங்கள். இரவு முழுவதும் ஜாரகன், அதாவது இரவு விழிப்புணர்வு, அதே மாதிரி ஜாரகன் அப்படிங்கிறது இரவு முழுவதும் விழித்திருந்து பஜனைகள், பாடல்கள் மற்றும் நடனங்கள் மூலமாக இந்து தெய்வங்களை, அதாவது சிவன் வழிபடும் ஒரு பாரம்பரிய சடங்கு அப்படின்னு சொல்லலாம். நள்ளிரவுல நிகழக்கூடிய நிஷித்த காலம் சிவ வழிபாட்டுல அண்ட சக்திகள் மிகவும் வலுவாக இணையும் தருணமாகவே பார்க்கப்படுதுங்க. பிப்ரவரி 16ஆம் தேதி விரதம் நிறைவு மற்றும் காலை சடங்குகளை பொறுத்த வரைக்கும் அதிகாலை அபிஷேகமும் மங்கள ஆரத்தி, புனித பிரசாத விநியோகம், பக்தர்களுக்கான விரதம் நிறைவடையுது. மகா சிவராத்திரி பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு ஒவ்வொரு நாளும் காலை மற்றும் இரவுல ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரரும் ஞான பிரகாசும்பிகை தாயாரும் பூதகிளி, யாழி, அன்னம், மயில், சேஷநந்தி, சிம்மா, காமதேனு, யானை போன்ற பல்வேறு வாகனத்திலையும் 4 மாட வீதிகளில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்க போகிறார். 16ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு தேர் திருவிழாவையொட்டி 4 மாட வீதிகளில் 2 தேர்களில் வந்து காளஹஸ்தீஸ்வரரும் ஞான பிரசூனாம்பிகை தாயாரும் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்க போகிறாங்க. அன்று இரவு 9 மணிக்கு நாரதர் குளத்தில் வந்து தெப்போற்சவம் வந்து நடைபெறுதுங்க. 17ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு காளஹஸ்தீஸ்வரரும் ஞான பிரசூனாம்பிகை அம்மையாருக்கும் திருக்கல்யாண உற்சவம் வந்து நடைபெறுகிறது. 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கொடி இறக்கமும், 22ஆம் தேதி பள்ளி அறையில் ஏகாந்த சேவையும் வந்து நடைபெறும். மீனாட்சி அம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி விழா நடக்குதுங்க. அதே மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்லையும் மகா சிவராத்திரி விழா பார்த்தீங்கன்னா வருகிற 15ஆம் தேதி 16ஆம் தேதி காலையிலேயே நடைபெற இருக்கிறது. சிவராத்திரியையொட்டி அம்மன் சுவாமிக்கு விடிய விடிய அபிஷேக பூஜைகள் வந்து நடைபெறுங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் முழுவதும் கோவிலில் பார்த்திங்கன்னா நடை மூடாமல் வந்து திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மூடாமல் திறந்திருக்கும் அப்படிங்கிறதுனாலே பக்தர்கள் பார்த்திங்கன்னா இரவு முழுவதும் கோவிலுக்கு சென்று சுவாமியை வந்து தாராளமாக தரிசனம் வந்து மேற்கொள்வாங்க. அதே மாதிரி மகா சிவராத்திரி அன்று கோவில்களில் பார்த்தீங்க அப்படின்னா 4 கால பூஜையை ஒட்டி சுவாமிக்கு வந்து இரவு முழுவதும் நடைபெற பூஜைகள், அபிஷேகத்திற்கு தேவையான பால், தயிர், இளநீர் போன்ற அபிஷேக பொருட்களை 15ஆம் தேதி மாலைக்குள் மீனாட்சி அம்மன் கோவில் அலுவலகத்தில் பக்தர்கள் வந்து ஒப்படைக்கலாம் அப்படின்னு வந்து கோயில் நிர்வாகம் சார்பில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க சிவாலய ஓட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு குமரி மாவட்டத்தில் பக்தர்கள் 12 சிவாலயங்களுக்கு ஓட்டமாக சென்று வழிபடுவதே சிவாலய ஓட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவில் வேறு எங்கும் இல்லாத வகையில் குமரி மாவட்டத்தில் பல நூற்று ஆண்டுகளாக நடைபெறும் இந்த ஓட்டம் ஆன்மீக மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முக்கிய நிகழ்வாகவே பார்க்கப்பட்டு வருதுங்க. மகா சிவராத்திரியை முன்னிட்டு வரலாற்று சிறப்புமிக்க சிவாலய ஓட்டம் வருகிற 14ஆம் தேதி தொடங்குகிறது. இந்த ஓட்டம் முன் சிறையில் உள்ள இருக்கக்கூடிய திருமலை சூலபாணி மகாதேவர் கோவிலில் இருந்து தொடங்கி திக்குறிச்சி மகாதேவர் கோவிலில், திற்பரப்பு வீரபத்திரர் கோவில், திருநந்திக்கரை நந்தீஸ்வரர் கோவில், பொன்மனை தீம்பிலாண்டிக்குடி மகாதேவர் கோவில், திருப்பண்டிபாக்கம் கிரதமூர்த்தி கோவில், கல்குளம் நீலகண்டசாமி கோவில், மேலாங்கோடு காலகாலர் கோவில், திருவிடைக்கோடு சடையப்பர் கோவில், திருவிதாங்கோடு பக்தவச்சலர் கோவில், திருப்பன்றிகோடு பருதிபாணி மகாதேவர் கோவில் போன்றவற்றுக்கு சென்று இறுதியில் திருநட்டாலம் சங்கரநாராயணர் கோவிலில் முடிவடையும். அப்போது இந்த சிவாலய ஓட்டம் சுமார் 110 கிலோமீட்டர் தூரத்தை கடந்திருக்கும். சிவாலய ஓட்டத்தில் பங்கேற்கும் பக்தர்கள் ஒவ்வொரு கோவில் வளாகத்தில் இருக்கக்கூடிய குளத்தில் குளித்துவிட்டு கோவிலுக்குள் செல்ல வேண்டும் என்பதும், அங்கு வழிபட்ட பின்னர் தங்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய விசிறியால் சுவாமிக்கு வீசி கொடுக்க வேண்டும் என்பதும் ஐதீகமாக இன்றும் கடைபிடிக்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னே கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்புக்குரிய ஒன்றாக பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாம். மற்ற கோவில்களை போல சிவன் கோவில்லையும் சாதாரணமான வழிபட்டு நாம் வரக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விதி இருக்குது. சிவபெருமான் அனைத்திற்கும் தலைவனாகவும் உலகிற்கு தந்தையாகவும் விளங்கக்கூடியவர். அவருடைய அருளை பெற வேண்டும் அப்படின்னா சிவன் கோவிலுக்கு செல்லும் போது உரிய முறையில் வழிபட வேண்டும். நேரடியாக சிவன் சன்னதிக்கு சென்று வழிபடக்கூடாது. இப்படி வழிபடுவதால் எந்த பலனும் நமக்கு கிடைக்காது. ஒவ்வொரு கோயிலும் வழிபடுவதற்கு என்று ஒரு முறை இருக்கிறது. அதன்படி வழிபடுவதாலேயே அதில் அந்த கோவிலில் நாம் வழிபட்ட முழு பலனும் அந்த தெய்வத்தினுடைய அருளும் முழுமையாக கிடைக்கும். எந்த கோவிலுக்கு சென்றாலும் முதல்ல கோவிலுக்குள் நுழைவதற்கு முன் ராஜகோபுரத்தை தரிசனம் செய்து வணங்கி விட்டு தான் உள்ளே செல்லணும். சிவன் கோவிலுக்கு சென்றால் எப்படி வழிபட வேண்டும், முதல்ல யாரை வணங்க வேண்டும், சிவாலய வழிபாட்டினை எங்கு துவங்கி எங்கு நிறைவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
முதல்ல பார்த்தீங்கன்னா விநாயகர் தடைகள் விலக ஓம் கணபதியே நமக என சொல்லி நாம வழிபடணும். அடுத்து கொடிமரம், கோவிலின் வழிபட்ட சக்தியை பலன் பெறலாம். அதே மாதிரி வேண்டுதல் நிறைவேற நந்தி பகவானை நாம் வழிபடணும். அடுத்து அம்மன், குடும்ப நலன் மற்றும் மன அமைதிக்கு வேண்டிக் கொள்ள வேண்டும். அதே போல மூலவர் சிவனை வழிபட வேண்டும். ஓம் நமக் சிவாய அப்படின்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி நாம வழிபடலாம். அடுத்து தட்சிணாமூர்த்தி, நாணம் கல்வி தெளிவு கிடைக்க வழிபட வேண்டும். முருகர் தைரியம் வெற்றி பெற வழிபடலாம். சண்டிகேஸ்வரர் பாவ நிவாரணம் கிடைக்கும். பைரவர் பயம் நீங்க வழிபட வேண்டும். நவக்கிரகம் சனி மற்றும் சந்திர தோஷத்தில் இருந்து நிவாரணம் பெற வழிபட வேண்டும். மூலவரை 3 அல்லது 5 முறை பிரதர்சனம் செய்து வழிபட வேண்டும். மூலவர் சன்னதியை பிரதர்சனம் செய்யும் போது வலது பக்கமாக நடக்கக்கூடாது, இடது பக்கமாகத்தான் சுற்றி வர வேண்டும். மனதில் ஓம் நமச்சிவாயா என சொல்லியபடியே வலம் வர வேண்டியது அவசியம். பிரதோஷ வேளையில மட்டும் சோமசுக்த முறையில் சிவாலயத்தை வலம் வந்து வணங்கணும். அனைத்து தெய்வங்களையும் தரிசனம் செய்து வழிபட்ட பிறகு இறுதியாக கொடிமரத்திற்கு முன்பு வந்து வணங்க வேண்டும் அப்படிங்கிறதும் முக்கியமான ஒன்றுங்க.